கதறி அழுதவாறு நடிகை சதா. என்னவாம், டெல்லியில் தெருநாய் கடித்து ஆறு வயது குழந்தை இறந்தது. ஆனா குழந்தையின் இறந்ததற்கு ரேபிஸ் நோய் காரணமில்லை என மருத்துவ சான்றிதழ்கள் தெரிவித்தன. இந்த நிலையில் டெல்லியில் உள்ள பத்து லட்சம் தெருநாய்களை பிடித்து அவற்றிற்கு கருத்தடை ஊசி போட்டு காப்பகங்களில் அடைக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இப்போ நடிகை சதா கண்ணீர் விட்டு அழுத்து இருக்காங்க. பத்து லட்சம் நாய்களுக்கு அரசால் அடைக்கலம் கொடுக்க முடியாது. அத்தனை நாய்களையும் கொல்ல போறாங்க. தெரு நாய்களுக்கு உரிய காலத்தில் கருத்தடை ஊசி போட்டு அவற்றின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தாதது மாநில அரசின் நகராட்சியின் தோல்விதான். அப்படி இருக்கும்போது இந்த நாய்களை தண்டிப்பது எப்படி சரியாயிருக்கும்? நான் உள்பட பலரும் சொந்த பணத்தை செலவு செய்து நாய்களை காப்பாற்ற முயற்சி செய்து வருகிறோம். ஆனால் அது போதுமானதாக இல்லை. வீட்டில் அழகான நாய்க்குட்டி வேண்டும் என விலைக்கு எங்கிருந்தோ நாய்களை வாங்கி வளர்க்கும் உங்களால் தான் இன்றைக்கு பல நாய்கள் தெருக்களில் உள்ளன. பரிதாபமாக உயிரையும் விடப்போகின்றன. நாய்களை முறையாக பராமரிக்க தவறிய இந்த நாடு வெட்கப்பட வேண்டும். ஆனா இவங்க சொல்றதை ஏத்துக்க முடியல. கார்ல இறங்கி வீட்டுக்குள்ள போறவங்களுக்கு எப்படி தெரியும் இந்த பிரச்சனை பத்தி? தெருவுல குழந்தைங்க நிம்மதியா விளையாட முடியல, நடந்து போக முடியல. வண்டில போறவங்கள இந்த நாய்ங்க எல்லாம் குறுக்க வந்து அவங்கள வண்டில இருந்து கீழா விழுக வச்சிருக்குது. இதுல வேற பிஸ்கட் சோறு எல்லாம் போட்டு ஒரு குரூப் வளர்க்குறாங்க. என்ன கொடுமை இதெல்லாம்! இதெல்லாம் நடிகைக்கு எப்படி தெரிய போகுது? மத்த விஷயங்களுக்கு குரல் கொடுக்கல, இப்ப மட்டும் வந்து பேசுறாங்க.